Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் ரேஷன் கடை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அது என்னென்னா, ரேஷன் கடைகளில் வாங்கும் பொருட்களுக்கு பதிலாக பணத்தை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்ப பணம் வழங்குவதாக தெரிகிறது. இந்த திட்டத்திற்கு இ ரூபி என்ற ஜி டிஜிட்டல் முறை பயன்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரேஷன் பொருட்களுக்கான பணத்தை பெற பயனாளிகளின் செல்போன் எண்ணுக்கு வவுச்சர் அனுப்பப்பட உள்ளது. அதன்படி பணமாக மாற்றி வங்கியில் வைக்கலாம் அல்லது விருப்பப்பட்டால் பொருளாகவும் வாங்கலாம் என கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஹைப்.